இன்னைக்கு ஒயிட் சிக்கன் செஞ்சுருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஹாய் எவ்ரிபடி, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து ஒரு சிக்கனில் ஒரு டிஃப்ரெண்ட் ரெசிபி செய்ய போகிறேன். அது என்னன்னா ஒயிட் சிக்கன். இந்த ஒயிட் சிக்கன் வந்து என் நாத்தனார் லண்டனில் இருக்காங்க. அவங்க ஊர்லேருந்து இங்கே வரப்போ எனக்கு இந்த ரெசிபி சொல்லி கொடுத்தாங்க. அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதுதான் இப்போ நான் செய்ய போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது ஒயிட் சிக்கன் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் வந்து ½ kg chicken எடுத்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் இது வந்து 400 கிராம்ஸ். அப்புறம் தயிர் வந்து 200 கிராம்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 டீஸ்பூன். இது ஒயிட் பெப்பர் இது வந்து 1 டீஸ்பூன். பாதாம் பருப்பு ஒரு 6, முந்திரி பருப்பு ஒரு 6 எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் பட்டை வந்து ஒரு 3, வந்து கல்பாசி பூ சிறிது, அப்புறம் சோம்பு 1 டீஸ்பூன், கிராம்பு 4, ஏலக்காய் 3, அன்னாசி பூ 1, மிளகு வந்து ஒரு 10 மிளகு, பிரியாணி இலை வந்து ஒரு பீஸ் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் பச்சை மிளகாய் வந்து 3 கீரி அந்த விதையை எடுத்து வச்சுருக்கேன். அந்த விதையோடு போடும்போது ரொம்ப காரமாக இருக்கும், அதுக்காக விதையை எடுத்துட்டு வச்சுருக்கேன். அப்புறம் தேவையான மல்லி, கருவேப்பிலை, உப்பு தேவையான அளவு, ஆயில் பாருங்க, ஆயில் வந்து கடலெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். இது 2 குழி கரண்டி எண்ணெய் நம்ம சேர்த்துக்கணும். இப்போ பாருங்க, பேன் ஹீட் ஆயிடுச்சு. இப்போ அந்த எண்ணெயை இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து சோம்பு சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் பிரியாணி இலை, கல்பாசி பூ, இந்த ஸ்டார், அப்புறம் அந்த கிராம்பு, ஏலக்காய், பட்டை, மிளகு எல்லாமே இதில் சேர்த்துக்கணும். லைட்டாக கொஞ்சம் ஃப்ரை ஆகும். இப்போது வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். இந்த சிக்கனுக்கு மெயின் இதே வந்து வெங்காயம்தான். அதோட ஒரு 3 பச்சை மிளகாய், 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன்.
கீரி வச்சிருக்கீங்க?
ஆமாம், கீரி வச்சிருக்கேன். முழுசா போட்டால் வெடிக்கும். கொஞ்சம் வதங்கணும். இப்போ பாருங்க, இந்த அளவுக்கு இந்த வெங்காயம் வதங்கினா போதும். அப்பதான் நம்மளுக்கு கிரேவி வரும். இப்போ இந்த நேரத்தில் நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம்.
இப்போ சிக்கன் சேர்த்துக்கலாம் இதுல. பாருங்க, இது ஒரு 5 நிமிஷம் இப்படியே குக் பண்ணும். தண்ணி ஊற்றக்கூடாது, அப்படியே இந்த எண்ணெயிலேயே வதங்கி அப்படியே வதக்கிட்டே இருக்கணும் நம்ம. இப்போ ஒரு டீஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கிறேன். இப்போ பாருங்க, சிக்கன்ல அதுவே தண்ணி விட்டுச்சு. இப்போ இந்த நேரத்துல நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்துட்ட பிறகு இதுலயே தண்ணி விட்டுச்சு. அதனால இது ஒரு அப்படியே ஒரு 10 மினிட்ஸ் வந்து ஸ்லோ ஃபயர்ல வச்சு வேக விடணும். கொஞ்சம் வேகணும். அதனால ஒரு ஹாஃப் டம்ளர் தண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கும் தேவைப்பட்டா நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். சிக்கன் நல்லா வெந்துச்சு. இப்போ இந்த நேரத்தில் அரைச்சி வச்சிருக்கிற இந்த முந்திரி பாதாம் இந்த பாலை இதில் சேர்த்துக்கணும். சிக்கன் வேகும் போதே நல்ல ஸ்மெல் வரும். நல்லா பார்க்கும்போது நமக்கு சாப்பிடும் போல இருக்கும். ஒரு ஸ்லோ ஃபயர்லேயே ஒரு 5 நிமிஷம் இதை அப்படியே வேக விடணும். இப்போ பாருங்க, இதுக்கு வந்து வெறும் பச்சை மிளகாய் போட்டு தான் நம்ம வந்து செஞ்சுருக்கோம். இதுக்கு வந்து ரெட் சில்லி போட்டால் அப்படியே கலர் மாறிடும். அப்புறம் அந்த ஒயிட் சிக்கனோட இதே இருக்காது. அதுக்காக தான் பச்சை மிளகாய் போட்டு இந்த சிக்கனை செய்கிறோம். சிக்கன் வந்து ரெடி ஆயிடுச்சு, வெந்துச்சு. இப்போ இந்த நேரத்தில் வந்து நம்ம இந்த ஒயிட் பெப்பரை சேர்த்துக்கணும். இந்த ஒயிட் பெப்பர் கிடைக்கலன்னா நீங்கள் வந்து பிளாக் பெப்பரை நீங்கள் போட்டுக்கலாம். இந்தாங்கப்பா, ஒயிட் சிக்கன் வித் சப்பாத்தி சாப்பிட்டு பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
Wow.
சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கா?
ம். எங்கள் அக்காவுக்கு பிடிச்சமான ஒரு ரெசிபி இது. சிக்னேச்சர் ரெசிபின்னு சொல்லலாம். அவங்கள்ட்ட இருந்து தான் அந்த ரெசிபியை நாங்கள் கற்றுக்கிட்டோம். சிக்கன் வந்து நல்லா சூப்பராக வந்திருக்கு. இப்போ பாருங்க, நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கு. காரம்லாம் கரெக்டாக இருக்குது. அதனால சின்ன பிள்ளைங்களாம் சந்தோஷமாக சாப்பிடுவாங்க. நீங்கள் சப்பாத்தி, ஃப்ரைட் ரைஸ், புலாவ் இதில் வேணாலும் இதை வந்து சைட் டிஷ் வச்சுக்கலாம். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். எங்கள் சேனலை வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கீங்க, thanks. தொடர்ந்து பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களே வாட்ச் பண்ண சொல்லுங்கள். அடுத்த ரெசிபியில் உங்களை பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.
Thank you.
Thank you.